வணக்கம், உங்கள் கடல் விவசாயி. இப்போ பாம்பன் பாலத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாம்பன் பாலத்தில் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நல்ல மழை பெஞ்சிச்சு. மழை பெஞ்சு இப்போ தான் வெறிச்சிருக்கு. வெறிச்சாலும் வந்து கடலை சுற்றி நல்ல கருமங்கள் வந்து நல்லா சூழ்ந்திருக்கு. இந்த கிளைமேட்டில் வந்து பாம்பன் பாலத்தை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னால் இதுவரை நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. கூடவே லைக் பண்ணிங்கன்னா நமக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இந்த வீடியோவும் பாம்பன் பாலத்துடைய அழகும் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸுகளும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.